வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து மூலிகை வந்து அழிஞ்சிட்டு வருதுங்க. நம்ம APK விலாஸில் வந்து மூலிகை வந்து வளர்க்கணும், மூலிகை வைத்தியங்களை வந்து நம்ம வளர்ந்து வரணும். இன்னும் வர காலங்கள் வந்து மூலிகை வந்து நம்ம கை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்ற பதிவு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய வந்து மூலிகையிலேயே பார்த்தீங்கன்னா வந்து சிறந்த மூலிகைன்னு சொல்லுவோம். கேப்பாரற்ற இருக்கிற மூலிகை, யாருக்கும் தெரியாத மூலிகை, யாரும் பயன்படுத்த முடியாத மூலிகை, லட்சக்கணக்கான வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய மூலிகை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலைக்கீரைன்னு சொல்லுவோம், வேலைத்தலைன்னு சொல்லுவோம், தைவேலைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு பேர்கள் மாற்றங்கள் வரும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐடியா மட்டும் பாருங்க. இந்த மருத்துவத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறீங்களோ தெரிஞ்சுக்கலையோ, ஒரு மூலிகையினுடைய மருத்துவ குணங்கள் என்ன, அதை நம்ம எப்படி கையாளணும், இதை தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நம்ம வேணும்னா பயன்படுத்தலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ எடுத்து சொல்லலாம். இது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த மூலிகை இதுக்கு பயன்படும் அப்படின்னு ஆணித்தரமா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மக்களுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம மூலியமா அவங்க வந்து உடல் ஆரோக்கியம் வச்சுக்கணும். இன்னைக்கு வந்து இந்த வேலைக்கீரை, வேலை தலைன்னு சொல்லுவோம், வேலைக்கீரைன்னு சொல்லுவோம். இதோடைய மருத்துவ குணம்லாம் என்னன்றதை டீப்பாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைத்தலைன்ற போது பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரங்கள், நிறைய குப்பைகள், சாக்கடை சைடுகள், குளங்கரை ஓரங்கள், நீர் ஓடைக்கரைகள், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இது கிடைக்கும். நிறைய ரோட் சைடு கிராமப்புறங்களில் வந்து நிறைய ரோட் சைடு நிறைய வரும். இந்த தலை ஐடிகள் எப்படி இருக்கும், காய்கள் எப்படி இருக்கும், பூக்கள் எப்படி இருக்குன்றதை மட்டும் நீங்கள் தெளிவாக ஸ்கிப் பண்ணால், தயவு செய்து சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பூ பார்த்தீங்கன்னா இந்த பூனை மீசை மாதிரி இருக்கும். காய் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கடுகு காய் மாதிரி நீளமாக இருக்கும். நம்ம வீடியோவில் நிறைய இடத்துல கொடுத்துருக்குறேன். இலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கை விரல்கள் விரிஞ்ச மாதிரி இருக்கும். பூக்கள் வந்து வெள்ளை பூக்கள் இருக்கணும், பூனை மீசை மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா தெளிவாக பார்த்துங்க. நான் வீடியோவில் வந்து டீப்பாக வந்து கொடுக்குறேன், இருந்தாலும் இந்த மாதிரி பார்த்துங்க எப்படி இருக்குன்ட்டு. இதோடைய தண்டுகள் எப்படி இருக்குது, வேர்கள் எப்படி இருக்குதுன்ற இதையும் பார்த்துங்க. ஏன்னா உங்களுக்கு தெளிவாக காட்டின இது செடி உயரமாக இருக்குமா பெருசாக இருக்குமா அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது. இதுதான் வந்து வேலைக்கீரை, நம்ம வேலைத்தலைன்னு சொல்லுவோம். இது வந்து அற்புதமான ஒரு ஆற்றல் உண்டுங்க. இது மருத்துவ குணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த குணம்னு சொல்லுவோம். நான் ஏற்கனவே ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னே ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன் வேலைக்கீரை பற்றி. தீராத தலைவலிகளை தீர்க்க முடியும்னு சொல்லி ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னே கொடுத்துருக்குறேன். பல ஆயிரக்கணக்கான மக்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. எண்ணி வச்சு 10 நாளையில் குணமாகணும், 10 நாளையில் குணமாகும். இதுக்கு எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. அப்படி ஒரு உயர்ந்த ஒரு மூலிகை வேலைக்கீரைங்க. இந்த வேலைக்கீரை தீராத வியாதி தலைவலின்னு சொல்லுவோம். தலைவலினாவே அதுக்கு வந்து மருத்துவமே கிடையாது. நம்ம வந்து பெயின் கில்லரை நிறைய போடுறோம். ஆனால் மருந்து பேர்களாக சொல்லக்கூடாது. இங்கிலீஷ் மாத்திரையில் வந்து பொட்டி கடையில் இருக்கிற மாத்திரைகளை வாங்கி தலைவலினா டப்புன்னு போடுவோம். அது ஒரு அரை மணி நேரத்தில் சரியாயிரும். அதே நம்ம நாளடைவில் பழக்கத்துக்கு கொண்டுட்டு வந்துடுறோம். ஒரு தலைவலின்னா ஒரு கடையில் ஒரு 2 ரூபா கொடுத்து ஒரு மாத்திரை வாங்கி போடுறோம். இது வந்து தவறுதலான ஒரு முறைங்க. நல்ல மருத்துவரை ஆலோசனை கேட்டு தலைவலினா என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்க.
எடுத்ததுமே ஒரு தலைவலி மாத்திரை போட்டு போட்டு பழகிட்டு கிட்னி நான் போயிடுது சீக்கிரமாக வந்து இந்த மாதிரி வலி மாத்திரைகள் மருத்துவரை அணுகாமல் நாமளே மெடிசனில் போய் வாங்கிட்டு வந்து மெடிக்கலில் வாங்கிட்டு வந்து மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு இளம் வயதில் ஒரு 25 வயசுலேருந்து 40 50 வயசு வரைக்கும் நம்ம எடுக்கிறோம். அப்போ உடல் ஆரோக்கியம் இருக்குது, எடுக்கிறோம். அதுக்கப்புறம் ஆரோக்கியம் குறையும் போது கணையம் ஃபெயிலியர் ஆயிடுது, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுது. அப்போ தான் நமக்கு வந்து இந்த மருத்துவர் சொல்லுவார், நீங்கள் ஆலோசனை இல்லாமல் நிறைய மாத்திரை மருந்துகளை சாப்பிட்டு கெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லுவார். அது வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். பட்டாதான் அதோட இது என்னன்னு தெரியும். தீயில சுட்டாதான் தீன்னு தெரியும். ஆனால் இருந்தாலும் தீன்றது தெரியவே தெரியாதுங்க. தீயில விரலை வச்சு பின்னாலதான் சுட்டாதான் இது தீ அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நாம வருமுன்னு நாம சொல்லிட்டு இருக்கிறோம். ஒரு சில விஷயம் இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் போகணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து மாத்திரைகளை வந்து நல்ல மருத்துவர்களை அணுகி மாத்திரைகளை நாம் எடுத்துக்கணும். தலைவலியை பற்றி நாம் பேசுகிறோம். இந்த மூளையை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது. தலைவலி அப்படின் போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. தலையில கட்டி இருந்தாலும் சரி, அதே மாதிரி அடைப்புகள் எது இருந்தாலும் சரி தலைவலி வரும். ஏற்கனவே அடிபட்டு ரத்தம் கிளாட்டாகி இருந்திருந்தாலும் தலைவலி வரும். நீர் கோத்து இருந்தாலும் தலைவலி வரும். கேன்சர் தலையில எதுனா இருந்தாலும் தலைவலி வரும். புருடு இருந்தாலும் தலைவலி வரும். தூக்கமின்மை இருந்தாலும் தலைவலி வரும். தூக்கத்துல இருந்து திடீர்னு எந்திரிச்சிட்டிங்கனாலும் தலைவலி வரும். டென்ஷன் ஆனாலும் தலைவலி வரும். தலைவலியில நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்க வந்து ஈஸியா தலைவலின்னு தயவு செய்து எடுத்துக்காதீங்க. நல்ல மருத்துவர் அணுகி சிகிச்சை எடுக்கணும். சில பேர்த்துக்கு தலைவலி வருதுன்னு கண்ணாடி போட வேண்டியது இருக்கும். கண்ணாடி போட்டால் சில பேர்த்துக்கு சரியாயிரும்னு சொல்லுவோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? தூக்கமின்மை, டென்ஷன், இது ரெண்டு தாங்க மெயினான விஷயம் தலைவலிக்கு. இந்த தூக்கமின்மைக்கும் டென்ஷனுக்கும் இருக்கிற தலைவலி நாம குணப்படுத்திடுவோம். அதுக்கு பேர் தான் மைக்ரேன் தலைவலின்னு சொல்லுவோம். ஒற்றை தலைவலின்னு சொல்லுவோம். ரெண்டு பக்கமும் இடிக்குதுன்னு சொல்லுவோம். இப்ப தலைவலி உங்களுக்கு இங்கிருந்து லேசா ஃபார்ம் ஆகும். இதுக்குள்ளாரதான் தலைவலி ஆரம்பிக்கக்கூடிய இடம் மைக்ரேன் தலைவலி. இந்த சைடு ஃபர்ஸ்ட்டு தலை வந்து இங்கே இடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல இருந்து பொட்டுன்னு சொல்லுவோம். இந்த கண்ணுக்கு மேலே இந்த இடத்துல தான் பொட்டுன்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த பொட்டுல தலைவலி, இந்த இடத்துலயும் தலைவலி இருக்கும், இங்கேயும் தலைவலி. என்ன காரணம் அப்படின்னா நமக்கு ஒரு அமிலம் சிறக்கும். அமிலம் இங்க சிறந்தாலும் இங்க வலிக்கும், இங்க சிறந்தாலும் இங்க வலிக்கும். அந்த அமிலம் அதிகமா டென்ஷன் ஆனாலும் தூக்கமின்மை ஏற்பட்டாலும் இந்த அமிலம் சிறக்கும் போது நமக்கு தலைவலி ஏற்படுது. அதை நம்ம எப்படி போக்கணும் அப்படின்றத இன்னைக்கு பதிவுல பார்க்கணும். அதே மாதிரி தலைவலிக்குது, பின்னால தலைவலிக்குது, நல்ல மருத்துவர் அணுகி ஸ்கேன் பண்ணி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு சிகிச்சை எடுத்துக்கணும். முன் போர்ஷன் இதுல இருந்து இது வரைக்கும் தலைவலிக்குது, இங்க இருந்து தலைவலி அதிகமாகி மேலெல்லாம் வலிக்குது, 100% குணப்படுத்திடலாம். தலைவலி எடுத்தது பின்னால முகுளத்துல வலிக்குது, குணப்படுத்த முடியாது. எப்பேற்பட்ட மருத்துவர்னாலும் குணப்படுத்த முடியாது. நீங்க பரிசோதனை பண்ணிக்கணும். என்ன காரணத்தினால தலை வலிக்குது, முகுளத்துல தலை ஏன் வலிக்குது தலைவலி தலைவலின்ட்டு மாத்திரை போடக்கூடாது, ஃபுல் சிகிச்சை எடுத்துக்கணும். அப்போ இந்த வேலைக்கீரை ஒரு சப்போர்ட் பண்ணுது. தலைவலினா உடனே குணப்படுத்தலாம். ஒரு வீடியோவில் என்ன பண்ணியிருக்கிற, இந்த தலையை அரைச்சி இந்த இடத்துல கட்டினா தலைவலி போயிடும், 10 நிமிஷத்தில் போயிடும் ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். தனிப்பட்ட ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ரெண்டாவது, இந்த தலையை வந்து கசக்கி காதில் புழிஞ்சு விட்டா தலைவலி உடனே 10 நிமிஷத்தில் குணமாகும் அப்படின்றத பற்றி மருத்துவத்தை கொடுத்து. மூணாவது பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலின்னு சொல்லுவோம். காமனாக நெஞ்சு வலி, ஹார்ட் பிரச்சனை வேற, ஒரு சைடு நெஞ்சு வலிக்குதுன்றது வேற. அப்ப நம்ம மார்பக சைடு நெஞ்சு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, உள்ளார வலி சம்பந்தப்பட்டது உள்ளுக்குள்ளார இருக்கிறதுக்கு இந்த வேலைக்கீரை சப்போர்ட் பண்ணுது. இந்த வேலைக்கீரையை நம்ம வந்து பொரியல் பண்ணி சாப்பிடலாம், கீரை மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிடலாம், உடலுக்கு ஆரோக்கியம், இந்த நெஞ்சு வலியிலிருந்து ரிலீவ் ஆகலாம் அப்படின்றது ஒரு இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, மூட்டு வலின்னு பார்த்தீங்கன்னா மூட்டு வந்து வீக்கமாக இருக்கும், நீர்க்கட்டுன்னு சொல்லுவோம். மூட்டு வலி நீர்க்கட்டுன்னு சொல்லுவோம். அதுக்கு இந்த தலையை அரைச்சி 10 போட்டால் ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷம் மட்டும்தான் போடணும். அதுக்கு மேலே போட்டோம்னா நமக்கு வந்து இது வந்து ரொம்ப ஹீட்டை கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான் இந்த மூட்டுக்கு வந்து தண்ணி இல்லாமல் அரைச்சி போடணும். அது எப்படி தனியாக போடணுன்றத நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே நம்ம APK vlogsல தனித்தனியாக தொகுத்து வச்சிருக்கிற தனித்தனியாக என்னென்ன விஷயத்துக்கு வேணுமோ அதை அதை நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த தலையை பறிச்சுட்டு வந்து நல்லா அரைச்சி அந்த மூட்டுக்கு 10 போனோம்னா மூட்டில் இருக்கிற நீர் வெளியேற்றப்படும். நான் எப்படி தலைவலிக்கு 10 போட்டால் அதனுடைய இருக்கக்கூடிய நீர்களை வெளியேற்றுறதுக்கு தான் தலைவலி உடனே போகும். அப்போ அந்த மூட்டு வலியை இதை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பெயின் கில்லராக இதை எப்படி நம்ம பயன்படுத்துறது, எப்படி நம்ம இதை பயன்படுத்தி நம்ம வந்து உடல் வலியிலிருந்து எப்படி நிவாரணம் செய்ய போகிறோம். மூட்டு வலிகள், மூட்டு ஜாயிண்ட் ஜாயிண்டாக வலிக்கக்கூடிய இடம், பேக் பெயின், நெக் பெயின், கால் வந்து பெயின், முட்டி பெயின், இதுக்கெல்லாம் வந்து சிறந்த ஆயில் எப்படி தயார் பண்ணுறது தான் இன்னைக்கு இந்த ஒரு தொகுப்பு. இதை நம்ம என்ன செய்ய போகிறோம், இதுக்கெல்லாம் என்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழம் ஒரு தேவைப்படுது. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் எண்ணெய் தயார் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும். ஒரு பூண்டு இருந்தால் போதும். ஒரு பூண்டு, நாட்டு பூண்டு, சிறப்பான ஒரு விஷயம். நாட்டு பூண்டு எடுத்துங்க. அப்படி நாட்டு பூண்டு கிடைக்கலன்னா ஹைபிரிட் பூண்டு எடுக்கலாம். அதனால தவறுதல் ஒன்றும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நாட்டு பூண்டு ஒரு 4-5 பல்லு ஆகிற மாதிரி ஒரு அரை லிட்டர் எண்ணெய்க்கு ஒரு எலுமிச்சம்பழம் இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த வந்து வேலைக்கீரைகளை நிறைய பறித்து ஒரு 2 கைப்பிடி, ஒரு அரை லிட்டர் எண்ணெய்க்கு 2 கைப்பிடி 3 கைப்பிடி கீரைகளை வந்து தண்ணி இல்லாமல், இதில் வந்து தண்ணியே இதில் படக்கூடாதுங்க.
இந்த எந்த மருத்துவம் பயன்படுத்தினாலும் இந்த கீரையை பொறுத்தளவுக்கு தண்ணி பயன்படுத்தக்கூடாது. ஒன்றே ஒன்று உள்மருந்துக்கு மட்டும்தான் இந்த கீரையை வந்து தண்ணியில் வந்து சுத்தம் பண்ணி பொரியலாக பண்ணுறதுக்கு மட்டும்தான் தண்ணியில் இதை போடணும். தலைவலிக்காக இருந்தாலும் சரி, தலைவலி காதில் புழிஞ்சு விடுறதா இருந்தாலும் சரி, மூட்டு வலிக்காக இருந்தாலும் சரி, ஆயில் தயார் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, தண்ணியில் படக்கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு மழை பெஞ்சிருந்ததுன்னா இன்னைக்கு வந்து இந்த தலையை பறிக்கக்கூடாது, அடுத்த நாள் தான் பறிக்கணும். என்ன காரணம் அப்படின்னா இதில் ஒரு முழங்கு மாதிரி இருக்குங்க, மேலே வந்து அப்படியே பொசு பொசுன்னு இருக்கும். அதுதான் இத்தனை ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய விஷயம். நான் உங்களுக்கு நிறைய மருத்துவத்தில் உங்களுக்கு நிறைய நான் சொல்லி கொடுக்குறேன். எங்கிட்ட இருக்கிற விஷயத்தை நீங்கள் எல்லாமே எடுத்துக்கங்க. அந்த முழங்கு இருந்ததுனா தான் அதோடைய பவரை எடுக்கும். அதுக்காக தண்ணியில கழுவக்கூடாதுன்னு சொல்றேன். சரிங்களா? இப்ப இதை ஆயில் எப்படி பண்றதுன்னு சொல்றேன். இந்த தலையெல்லாம் பறிச்சு வச்சுட்டு நிறைய வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை கல்லில் இடிச்சு உருண்டையாகவும் நீங்க வச்சுக்கலாம். ஏன்னா வந்து நிறைய இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக பண்ணுறது வந்து தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்குங்க. சரிங்களா? இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எலுமிச்சை பழம் சின்னதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு எண்ணெயை வந்து நல்ல இதமாக காயணும். காஞ்சதையுமே பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சம்பழத்தை ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழத்தை போடணும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடணும். ரெண்டாவது பூண்டை நல்லா கொட்டி போடணும். மூணாவது இந்த இலைகளை வந்து நல்லா கொட்டி வச்சிருக்கிற இலையை போடணும். நல்லா வந்து அப்படியே நிறைய பப்புள்ஸ் வரும். அந்த ஈரமான தன்மையெல்லாம் போகிற வரைக்கும் அப்படியே காய விடணும். ரொம்ப கொதிச்சு போகக்கூடாது, ரொம்ப நேரம் காயக்கூடாது. அந்த அந்த கொதிநிலைகள்லாம் வந்து அடங்கணும். உங்களுக்கு தெரியும் எப்பயுமே ஒரு எப்படி காய்ச்சணும் அப்படின்னு தனியாக நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கிற எடுத்துக்கங்க. இந்த மாதிரி காய்ச்சி எடுத்து ஆற வச்சுட்டு ஆறின பின்னால பச்சை கற்பூரம் ஒரு 2 வில்லை அந்த ஆயிலில் போட்டு வச்சிருங்க. ஆயிலில் போட்டு வச்சுட்டு நல்லா வடிகட்டி ஒரு பாட்டில் எடுத்து வச்சுட்டு எப்போ ஒரு பொழுது உங்களுக்கு வந்து வலி நிவாரணம், இதை வந்து பெயின் கில்லர்னு சொல்லுவோம். வலி நிவாரணத்துக்காக இது ஒரு ஆயில்னு சொல்லுவோம். இந்த வேலைக்கீரை ஆயில், இதுக்கு என்ன ஆயில் வேணும்னு நம்ம சொல்லுவோம்ல, நல்லெண்ணெய் எடுத்துக்கங்க. நல்லெண்ணெய் சிறந்த விஷயம், நல்ல எண்ணெய் எடுத்துங்க. அப்படி நல்ல எண்ணெய் எடுக்கலைனாலும் தேங்காய் எண்ணெயில் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு எண்ணெயும் இதுக்கு பயன்பாட்டுக்கு வரும். நல்லெண்ணெயும் மூட்டு வலிகளை குணப்படுத்தும், தேங்காய் எண்ணெயும் மூட்டு வலிகளை குணப்படுத்தும். அரிப்புகளை நீக்கக்கூடியது தேங்காய் எண்ணெய். அரிப்பு எப்பேற்பட்ட அரிப்பா இருந்தாலும் தேங்காய் எண்ணெய் வந்து சால்வ் பண்ணிடும். தேங்காய் எண்ணெய் வந்து உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்காது, வறட்சியை கொடுக்காது. நல்லெண்ணெய் வந்து வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு கை கால் எலும்பு உடைஞ்சிருந்தாலும் மூட்டுகளை வளர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து நல்லெண்ணெய் கொண்டு. அதனால நல்லெண்ணெய் பயன்படுத்தினாலும் பண்ணிக்கலாம், தேங்காய் எண்ணெய் பயன்படுத்த, இந்த ரெண்டு எண்ணெயும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இப்போ நம்ம வலி நிவாரணத்திலிருந்து போறதுக்கு வந்து இந்த வலி இதை வந்து சரி பண்ணிட்டோம். அப்ப உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்லியிருக்கிறேன், தலைவலி மைக்ரைன் தலைவலிக்கு அடுத்த தலைவலி என்ன தலைவலி வரும்? அப்ப நமக்கு மூக்குல சத அடைப்பு, இருந்தால் கண்டிப்பாக தலைவலி வரும். அப்போ உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணால் சரியாயிருமா? கண்டிப்பாக ஆயிரும். அப்போ மீண்டும் வளர்ச்சி, சதை வளர்ந்தால் மீண்டும் தலைவலி வரும். தலைவலியை பொறுத்த அளவுக்கு மைக்ரேன் தலைவலியாக இருந்தால் 100% 10 நிமிஷத்தில் குணப்படுத்த முடியும். என்னால் முடியுன்றது உங்களுக்கு ஆணித்தனமாக சொல்லி கொடுத்துருக்கேன், வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், கமெண்ட்ஸில் பார்த்துங்க. 10 நிமிடத்தில் எப்பேற்பட்ட தலைவலியாக இருந்தாலும் குணப்படுத்த முடியும்னு கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா தலைவலியிலேருந்து ரிலீவ் ஆகலாம், மூட்டு வலியிலேருந்து ரிலீவ் ஆகலாம், நெஞ்சு வலியிலேருந்து ரிலீவ் ஆகலாம், அதே மாதிரி மூட்டு வீக்கம், நீர்க்கட்டிலிருந்து ரிலீவ் ஆகலாம். இந்த மாதிரி மூட்டு சம்பந்தப்பட்டதுலேருந்து வேலைக்கீரைக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல்னு வச்சுங்களேன். நமக்கு வந்து நிறைய அந்த கீரை வகைகள்லாம் நிறைய கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு வந்து கணைய சம்பந்தப்பட்டதுக்கு நிறைய கொடுத்துருக்குறேன், மூட்டு சம்பந்தத்துக்கு நிறைய கொடுத்துருக்குறேன், அதே மாதிரி மூட்டு வலிக்கு நிறைய சம்பந்தப்பட்டது கொடுத்துருக்குறேன். மூட்டு வலியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக மாத்திரையும் இல்லாமல் மருந்தும் இல்லாமல் மூட்டு வலியை குணப்படுத்த முடியும். ஒரு வீடியோ கொடுத்துருக்கிறேன், ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்கு முன்னால் கொடுத்துருக்கிறேன். ஒரு எக்ஸசைஸ் மட்டும் பண்ணீங்கன்னா போகிறோம், கண்டிப்பாக மூட்டு வலி குணப்படுத்த முடியும். அறுவை வேண்டிய அவசியம் கிடையாது, மாத்திரை வேண்டிய அவசியம் கிடையாது, மூட்டு தேய்மானன்றதுக்கு அவசியம் கிடையாது. ஒன்னே ஒன்று, மூட்டு வீக்கமாக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும். மூட்டு வீக்கம் இருக்கிறதுக்கு வந்து நீர்க்கட்டு இருக்கிறதுனாலும் தான் மூட்டு வீக்கம். அந்த வீக்கத்தையும் இந்த வேலைக்கீரை வந்து போக்கும். அந்த எக்ஸசைஸ் டெய்லி எக்ஸசைஸ் செஞ்சுட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். அதே மாதிரி மூட்டு வலி நிறைய இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரண்டை ஆயில் தயார் பண்ணணும்னு ஒன்று சொல்லியிருக்கிறேன். அது அற்புதமான இன்னும் ஒரு ஆற்றல் உண்டு. பிரண்டை ஆயில் வெறும் அது வலி நிவாரணத்தை போக்கக்கூடிய ஆள் பிரண்டை ஆயில். பிரண்டை ஆயிலை வந்து நாம் வந்து வெளிப்பூச்சுக்காக பயன்படுத்துகிறோம். அந்த பிரண்டையை வந்து சட்னியாகவும் உள்ளார எடுத்துக்கிறோம். அந்த பிரண்டையுடைய ஆற்றல் வந்து பசியுடைய தன்மையை வந்து தூண்ட ஆரம்பிக்கும். அதே மாதிரி குடல்ல இருக்கிற புண்களை வந்து ஆற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. உணவு வந்து நிறைய எடுத்துக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நிறைய விஷயங்கள் வந்து அது கால்சியம் சத்தை நிறைய கொடுக்கக்கூடிய விஷயம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிரண்டை சட்னி, பிரண்டை துவையல், பிரண்டை பொடி இதெல்லாம் எப்படி நம்ம தயார் பண்ணணும், எப்படி நம்ம உணவை எடுத்துக்கணுன்றதையும் நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் APK விலாஸில் பார்த்துங்க. நம்ம இந்த APK விலாஸை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நேச்சுரலான ஒரு விஷயத்தை தான் நம்ம பேச போகிறோம். சரியாகக்கூடிய விஷயத்தை தான் நம்ம பேச போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லக்கூடிய விஷயம் நிறைய நிறைய சொல்லிட்டு இருப்பேன். அதே மாதிரி இது பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ மூலியம் முடிந்தாலும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வாய் மூலியமா ஃபோனில் பேசி வேணாலும் ஷேர் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அவங்களுக்கு நீங்கள் ஒரு சின்ன சப்போர்ட்டை கொடுக்குறீங்க. இந்த மருத்துவம் இதுக்கு பயன்படும், இந்த tamil மருத்துவம் வளரணும் அப்படின்றத மட்டும் தாட்டுக்கணும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நான் எவ்வளோ பாடுபட்டாலும் ஒன்றும் முடியாதுங்க. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த சேனலை வந்து உயர்த்தி மேலே கொண்டுட்டு போக முடியும். இது இந்த பல மருத்துவங்கள் மீண்டும் மீண்டும் வளரணும். நம்ம APK vlogs நல்லா வளர்ந்து போகணும். மக்களுக்கு இந்த சேவை வந்து தொடர்ந்து வளரணும்னா நீங்கள் ஒரு ஷேர் பண்ணணும். என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு இந்த மருத்துவம் உங்களுக்கு தேவைப்படும். அப்போ நம்ம ஃபைலை ஓப்பன் பண்ணி நான் என்ன சொன்னேன்னு அதை பற்றி பாஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், இந்த வியாதியிலிருந்து வெளியில் வராம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைல்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை எடுத்துங்க, உள் மருந்தை எடுத்துங்க. நெஞ்சு வலி இருந்தாலும் சரி, பைல்ஸ் இருந்தாலும் சரி, இந்த வேலைக்கறி எடுத்துங்க. இந்த மாதிரி நிறைய கீரை வகைகளும் நிறைய மூலிகைகளும் தொகுத்து இந்த APK விலாஸில் கண்டிப்பாக கொடுக்குறேன். என்னுடைய கைபேசி நம்பர் கண்டிப்பாக ஒவ்வொன்றிலையும் கொடுத்துட்டு இருக்கிறேன். கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் 1 இயர்ஸ்க்குள்ளார ஒரு நம்பரை மாற்றிடுவேன். இப்போ நான் சொல்லக்கூடிய நம்பர் வந்து 9443422181. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். 9489942948. இது வந்து ஒரு சப்போர்ட்டு காலத்துக்கு ஒரு குறைவான ஒரு 2 இயர்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்களை வந்து மாற்றிடுவேன். முடிந்த அளவுக்கு இந்த 2 நம்பர்களையும் பதிவு பண்ணி வச்சுக்கங்க. எப்போயா இருந்தாலும் உங்களுடைய சந்தேகம் கேட்கணும்னா காலையில் 9 மணிக்கு மேலே நைட்டு 8 மணிக்குள்ளார கண்டிப்பாக கூப்பிடுங்க. முடிந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அட்டன் பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறேன். முடியலைனாலும் நான் எடுக்கலைனாலும் மிஸ்டு கால் இருந்தால் உங்களை கண்டிப்பாக நான் கூப்பிட்டு வந்து உங்களுடைய ஆலோசனைக்கு தக்க பதில்களை சொல்கிறேன். எப்பயுமே நான் தயாராக இருப்பேன், கடமைப்பட்டு இருப்பேன். மறக்காம இந்த சேனலை உயர்த்துறது உங்க கையில் தான். மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.